व्योम्नः परस्तात् சவிதம் சமேத்ய லக்ஷ்மியா நியோகாத் குருகாதிராஜः சமந்திரரத்னம் துவயமாஹ யஸ்மை நாதாய தஸ்மை முனயே நமோஸ்து. எந்த லக்ஷ்மிபதியான திருமகள் கேள்வனான எம்பெருமானுடைய நியமனத்தினால், கட்டளையினால் குருகாதிராஜரான திருக்குருகை என்னும் திவ்யக்ஷேத்திரத்தின் நிர்வாகரான சுவாமி ஸ்ரீ நம்மாழ்வார் உத்தமமான மந்திரங்களில் சர்வசிரேஷ்டதமமான மந்திர ரத்னம் என்று போற்றுதலுக்குரியதான துவயமந்திரத்தையும் துவயமந்திரத்தின் சீர்மையையும் துவயமந்திரத்தின் உள்ளர்த்தங்களையும் எந்த நாதமுனிகளுக்கு உபதேசம் செய்தாரோ அத்தகைய நாதமுனிகளை நாதாய தஸ்மை முனயே நமோஸ்து, அந்த ரங்கநாதமுனி என்னும் மகாச்சாரியரை நாம் எப்பொழுதும் சேவிக்கின்றோம். நாதமுனிகள் யோகரகசியம் என்னும் உயர்ந்த கிரந்தத்தை அருளி செய்திருக்கிறார். நியாய தத்துவம் என்னும் ஒரு கிரந்தத்தை அருளி செய்திருக்கிறார். நம்முடைய தௌர்பாக்கியத்தினால் நாம் அந்த கிரந்தங்களை, நூல்களை எல்லாம் இழந்து விட்டோம். சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் முதலான மகாச்சாரியர்கள் தங்களுடைய நூல்களில் நாதமுனிகள் அருளி செய்த கிரந்தத்தில் உள்ள அபூர்வமான விஷயங்களை மேற்கோளாக எடுத்து காண்பிப்பதினால் இப்படி ஒரு கிரந்தம், ஒரு நூல் இருந்திருக்கிறது, அதில் இவ்வளவு அபூர்வமான விஷயங்கள் இருக்கின்றன என்னும் அளவிற்கு நாம் பாக்கியம் செய்திருக்கிறோம். மறைந்து கிடந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை மறுபடியும் மீட்டெடுத்த வள்ளலான நாதமுனிகள் அருளிய கிரந்தத்தை நாம் இழந்து விட்டோமே. நம்முடைய அறியாமையை என்ன என்பது யோசித்து பாருங்கள். யோ வேத்தி யுகபத் சர்வம் பிரத்யக்ஷேண சதாஸ்வதா தம் பிரணம்ய ஹரிம் பக்தியா நியாயதத்துவம் பிரச்சக்ஷ்மஹே என்பது நாதமுனிகள் அருளிய அந்த நியாயதத்துவம் என்னும் நூலின் மங்கள ஸ்லோகம்.
எந்த பரம்பொருளான பரமாத்மா யுகபத், யுகபத் என்றால் சைமல்டேனியஸ்லி, ஒரே சமயத்தில் அனைத்தையும் பிரத்யக்ஷத்தினால் அனைத்தையும் அறியக்கூடிய வல்லமை பெற்றவனாய் திகழ்கிறானோ அத்தகைய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனை நன்கு வணங்கி நான் நியாய தத்துவம் என்னும் இந்த நூலை ஏற்றுகிறேன் என்று நாதமுனிகள் அருளி செய்கிறார். அந்த மகாத்மா இன்றளவும் அர்ச்சா ரூபத்தில் எழுந்தருளியிருந்து நம்மை அனுகிரகம் செய்கிறார். ஸ்ரீரங்கம் முதலான திவ்ய கஷேத்திரங்களில் அத்தியன உற்சவம் நடைபெறும் பொழுது அங்கே ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் உயர்ந்த ரீதியில் மரியாதைகள் நடைபெறும் பொழுது நாம் நாதமுனிகளைத்தானே நெஞ்சார வணங்க வேண்டும். நாதமுனிகள் என்னும் மகான் இல்லை என்றால் இன்று இந்த அத்தியனோத்சவம் ஏது என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். மறுபடியும் இந்த அத்தியன உற்சவத்திற்கு தடங்கல்கள் உண்டாயின. இவருக்கு பிறகு அவதாரம் செய்தருளின ஆச்சாரியர்கள் அதையெல்லாம் சீர்படுத்தியிருக்கிறார்கள். ராமானுஜ வைபவத்தில் இவையெல்லாம் நாம் தொடர்ந்து அனுபவிக்கத்தான் போகிறோம். நாதமுனிகளிடத்தில் 8 சிஷ்யர்கள் காலக்ஷேபம் செய்தார்கள் என்பதை உணர்ந்தோம் அல்லவா? இந்த காலக்ஷேபம் என்னும் பதத்தின் பொருளை நான் பிரசங்காத் சற்று விளக்க ஆசை கொள்கிறேன். பிரசங்காத் என்றால் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் இதை குறித்து ஒரு விளக்கத்தை அளிக்கிறேன். அதாவது உபன்யாசங்கள் ஆங்காங்கு நடைபெறுகின்றன. இப்பொழுது தொலைக்காட்சி வாயிலாக அடிய நிகழ்த்தக்கூடியது உபன்யாசங்கள். ஏனென்றால் இந்த உபன்யாசத்தை எப்படி வேண்டுமானாலும் கேட்கலாம், யார் வேண்டுமானாலும் கேட்கலாம், எந்த நிலையில் வேண்டுமானாலும் கேட்கலாம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஓப்பன் ஃபார் ஆல் இல்லையா? எல்லோருக்கும் பொது விஷயம், நல்ல விஷயம் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். ராமானுஜருடைய வைபவத்தை எல்லோரும் அறிந்திருப்பது நல்லதுதானே. அதனால பொதுப்படையாக சில விஷயங்கள் பேசப்படும் பொழுது ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் முதலானவைகள் உபன்யாசங்களாக செய்யப்படுகின்றன. அதாவது பொதுவாக அனைவருக்கும் அது சொல்லப்படுகிறது. ஆனால் சில விஷயங்கள் மந்திரார்த்தங்கள் பலமுறை அடியேன் தெரிவித்திருக்கிறேன். மந்திரங்கள் மந்திரங்கள் மந்திரங்களை மறைத்து வைக்க வேண்டும். மந்திரங்களை இறைக்கக்கூடாது. மந்திரங்களை நாம் இஷ்டப்பட்டபடி நம்முடைய கைபேசியில் ரிங்டோன் முதலானவைகளாக செட் செய்து கொள்ளக்கூடாது. காலிங் பெல்லில் மந்திரம் வைத்துக் கொள்வது முதலானவைகள் மிகவும் தவறான காரியங்கள். ஆகையால் அந்த மந்திரங்களை மிகவும் ஜாகிரதையாக நாம் ரட்சணம் செய்து வர வேண்டும் இல்லையா? அப்பொழுது அந்த மந்திரத்தினுடைய பொருளை எல்லாம் ஆச்சாரியர்கள் நமக்கு உபதேசம் செய்வார்கள். எப்படி? ரகசியமாக. ரகசியம் என்றால் ஆச்சாரிய சிஷ்ய பாவனையுடன் ஆச்சாரியனிடத்தில் சென்று அடிபணிந்து அவரை பிரார்த்தித்து அவருடைய அனுகிரகத்தை பெற்று அவர் நமக்கு உபதேசம் செய்கிறார். அப்படி ஏகாந்தமாக செய்யக்கூடிய உபதேசத்திற்கெல்லாம் காலக்ஷேபம் என்பது பொருள்.
காலக்ஷேபம், உபன்யாசம், இதற்கும் இடையில் உள்ளதான வித்தியாசத்தை நாம் நன்கு அறிய வேண்டும். தற்பொழுது குருகுலவாசமாக 8 சிஷ்யர்கள் நாதமுனிகளிடத்தில் காலக்ஷேபம் செய்து வருகிறார்கள் அல்லவா? அவர்களில் 2 சிஷ்யர்கள் பிரதான பூத்தர்கள். ஒருத்தர் உய்யக்கொண்டார் என்னும் மகாத்மா, மற்றொருத்தர் திருக்குருகைக்காவலப்பன் என்னும் மகாத்மா. இந்த உய்யக்கொண்டாருக்கு என்ன திருநாமம் தெரியுமா? அரவிந்தாட்சர் என்பதாக அவருக்கு திருநாமம். புண்டரீகாட்சர், அரவிந்தாட்சர், தாமரை கண்ணன் என்பதுதான் அவருடைய திருநாமம். நமஸ்யாம்யரவிந்தாட்சம் நாதபாவே வியவஸ்திதம் சுத்தசத்வமயம் சௌரேஹே அவதாரமிவாபரம். அந்த தாமரை கண்ணன் தான் இந்த தாமரை கண்ணனாக பிறந்தானோ என்னும்படியாக செந்தாமரை கண்ணன் என்று பெயர் பூண்டவராய் புண்டரீகாட்சர் விளங்குகிறார். அவருக்கு உய்யக்கொண்டார் என்னும் திருநாமம் ஏற்பட்டதற்கு ஒரு காரணம் உண்டு. நமஸ்யாமி அரவிந்தாட்சம். அரவிந்தம், புண்டரீகம், கமலம் எல்லாம் சினானிம்ஸ், அதாவது ஒரே அர்த்தத்தை விளக்கக்கூடிய பல சப்தங்கள். இவற்றிற்கு சம்ஸ்கிருதத்தில் பரியாய பதங்கள் என்பது பொருள், பெயர். நமஸ்யாமி அரவிந்தாட்சம், அரவிந்தாட்சரான அந்த பெருமானை சேவிக்கிறேன். யார் அவர் பெருமான்? ஆச்சாரியன். இந்த ஆச்சாரியனை வணங்குகிறேன். நாதபாவே வியவஸ்திதம், நாதபாவத்தில் நிலைத்திருப்பவர். நாதபாவம் என்றால் புரியவில்லை சுவாமி. நாதன் எம்பெருமான், பாரமீகாந்தியத்தில் சிறப்புற்று விளங்குபவர். எம்பெருமானை தவிர்த்து உன்னிற்று மற்றொரு தெய்வம் தொழால் அவனையல்லால் என்னும்படியாக எம்பெருமானை தவிர்த்து வேறு யாரிடமும் மனசு ஈடுபடாதவர். நாதபாவே வியவஸ்திதம் ஒன்று. மற்றொன்று, நாதமுனிகள் திருவடிக்கடலிலேயே திளைத்து நிற்பவர். நாதமுனிகள் திருவடிகளன்றி தேவு மற்றறியேன் என்று சொல்லுபவராம். அவர் தன் திருவடிகளை தவிர்த்து வேறு எதுவும் தனக்கு போற்றி யுகப்பதும் புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் என்னும்படியாக நிற்பவர். சுத்த சத்வமயம் சௌரே அவதாரமிவாபரம். ஆஹா, இந்த புண்டரீகாட்சரை பார்த்தால் அந்த பெருமானே மறுபடியும் அவதாரம் செய்ததை போன்றிருக்கிறதே. ஒருவேளை ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் தான் மறுபடியும் பிறந்து விட்டானோ என்று எல்லோரும் அவருடைய தேஜஸையும் ஞானத்தையும் நாதமுனிகளிடத்தில் அவருக்கு உரியதான அந்த பக்தியையும் பார்த்து வியக்கின்றார்கள்.
அந்த மகாத்மா நாதமுனிகளுக்கு பின்னர் சம்பிரதாயத்திற்கு ஆச்சாரியரானார். நாதமுனிகளுக்கு ஈஸ்வரமுனிகள் என்று ஒரு திருக்குமாரர் இருந்தால் கூட உய்யக்கொண்டாரை நாதமுனிகள் மிகவும் உகந்தார். நாதமுனிகளினால் இவர் உய்யக் கொண்டவர், அவர் உகந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். எத்தனையோ சிஷ்யர்கள் ஆச்சாரியனிடத்தில் பயின்று வந்தால் கூட ஒரு சில மாணாக்கர்கள் திறத்தில் ஆச்சாரியனுக்கு தனிப்பட்டதொரு பிரீத்தி உண்டாகிறது அல்லவா? அதற்கு காரணம் என்ன? அந்த சிஷ்யர்கள் ஆச்சாரியரிடத்தில் அது போன்று இருப்பது, சிஷ்யர்கள் ஆச்சாரியரிடத்தில் அது போன்று சேர்ந்திருப்பது, அதுதான் காரணம். தற்பொழுது அதே போன்று உய்யக்கொண்டார் தான் ஆச்சாரியன் என்னும் பெருமையை அடைந்தார். இவருக்கு உய்யக்கொண்டார் என்னும் திருநாமம் எதனால் ஏற்பட்டது? ஒரு அர்த்தத்தை நாம் பார்த்தோம். நாதமுனிகள் இவரை உகந்து ஏற்றுக்கொண்டதினாலே உய்யக்கொண்டார். ஒரு சமயம் நாதமுனிகள் உய்யக்கொண்டாரான இவரை அழைத்தார். அப்பொழுது இவருக்கு உய்யக்கொண்டார் என்பது திருநாமம் இல்லை, புண்டரீகாட்சர் என்னும் அந்த திருநாமம் தான் அமைந்திருந்தது. திருக்குருகை காவலப்பன் அவரையும் இவரையும் அருகே அழைத்து, உங்கள் இருவருக்கும் நான் யோக ரகசியத்தை உபதேசம் செய்கிறேன். அந்த பக்தி யோகத்தை எவ்விதம் பரமாத்மாவிடத்தில் செய்ய வேண்டும் என்னும் யோக ரகசியத்தை நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். இது மிகவும் சீரியது, முக்கியமானது, நன்கு உணர்ந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றவுடன் திருக்குருகை காவலப்பன் இசைந்து கொண்டு, அவசியம் சுவாமி, தாங்கள் உபதேசம் செய்வதை அடியேன் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக தெரிவித்தார். ஆனால் இந்த புண்டரீகாட்சர் என்ன சொன்னார் தெரியுமா? ஐயா, பிணம் இருக்க மணம் புரிவதோ? ஒரு இறந்த உடல் இருக்கக்கூடிய இடத்தில் திருமணம் செய்து கொள்வது ஏற்புடையதா? இந்த தேகம் நிலையற்றது, என்றோ ஒரு நாள் இந்த தேகம் அழியக்கூடியது. கூடிய சீக்கிரம் பரமாத்மாவிடத்தில் இந்த தேகத்தை விடுத்து ஆத்மாவை சமர்ப்பிக்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாயிருக்கும் கால விசேஷத்தில் பக்தி யோகத்தை செய்வதனால என்ன பிரயோஜனம்? அதனால் நாதமுனிகள் செய்தருளின அந்த பக்தி யோகத்தை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்பது பொருள் அல்ல. நன்கு கவனித்து பார்க்க வேண்டும். மகாத்மாவான நாதமுனிகள் செய்ததை போன்று தன்னை போன்ற சாமானியர்கள் செய்ய முடியாது. ஆனால் பக்தி யோகத்தை உபதேசம் பெறுவதைக் காட்டிலும் மிகவும் சுலபமான வழியாக வெகு சீக்கிரத்தில் நமக்கு பலனளிக்கக்கூடியதாகவும் நாம் எப்பொழுது விரும்புகிறோமோ அந்த சமயத்தில் நமக்கு மோட்சமளிக்க வல்லதாய் விளங்கக்கூடிய சரணாகதி எனப்படக்கூடிய ஆத்ம சமர்ப்பணத்தின் தத்துவங்களைத்தான் அறிவதற்கு இவர் ஆசை கொண்டார்.
பரசமர்ப்பணம், ஆத்மசமர்ப்பணம், சரணாகதி, பிரபத்தி என்றெல்லாம் இதற்கு பெயர். இந்த தேகத்தை விடுத்து ஆத்மா மற்றொரு தேகத்தை அடையாமல் அடுத்து அடுத்து மறுபடியும் மறுபடியும் இந்த சம்சாரத்தில் நாம் பிறவாமல், பிறவிப்பிணி என்னும் பெருநோய்க்கு நாம் ஆளாகாமல், இந்த தேகத்திலிருந்து ஆத்மா வெளியேறும் சமயம் பரமாத்மாவை அடைந்து விட வேண்டும். அதுதான் நோக்கம். அதுதான் ராமானுஜ சம்பிரதாயத்தின் பரம ரகசியம். சிம்ஹீஸ்தன்ய நியாயம் என்பார் சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன். சிங்கத்தின் பாலை சிங்கக்குட்டித்தானே பருக முடியும். ஒரு நரியோ ஒரு முயலோ ஒரு நாயோ சிங்கத்தின் பாலை பருக முடியுமா? ஆகையால் தான் பிரபத்தி சாஸ்திரத்தை நாதமுனிகளிடமிருந்து உபதேசம் பெற்றதினாலே உயர்ந்த அந்த சாஸ்திரத்தை இவர் பெற்று உய்யக் கொண்டார் என்னும் திருநாமம் அடைந்தார். மற்றொரு சுவையான ஒரு கதையையும் இவருடைய சரித்திரத்தில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஓர் முக்கிய